Hello friends, welcome back to Laxmi's illam. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சிம்பிள் அண்ட் ஈஸியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். Purple Cabbage Poriyal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்களா? ரொம்பவே சிம்பிளான ரெசிபிங்க, கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பர்பிள் கேபேஜ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபிங்க, கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை மாதிரி நம்ம இதில் மேலே இருக்கிற தோலை எடுத்துட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பொரியல் ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்குங்க, கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை மாதிரி எல்லாத்தையுமே பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ எல்லாத்தையுமே இதை மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து தண்ணியில் போட்டு அலசி எடுத்துக்கோங்க. லைட்டாக வாஷ் பண்ணி இதை மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை இதை மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கோஸையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. தேவையான அளவு வெங்காயத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பேன் வச்சுட்டு பேன் நல்லா ஹீட் ஆகிட்டோன்னா தேவையான அளவு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு கடுகு சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகிட்டோன்னா கடுகு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு கொஞ்சம் அளவில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லேசாக ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு லேசாக வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி லேசாக வறுத்துட்டு கூடவே காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதிகமாக உப்பு சேர்க்காதீங்க, கொஞ்சம் அளவில் உப்பு சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு கூடவே கொஞ்சமாக மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க கோஸை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லேசாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்க்காம கொஞ்சமாக இதில் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. கொஞ்ச நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். கோஸ் வந்து நல்லா சூப்பராக வெந்துடும். இப்போ பாருங்கள், கோஸ் நல்லா வெந்துருச்சு. லேசாக தண்ணி இருக்குது. இந்த தண்ணி வந்து நல்லா இருற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. Purple Cabbage Poriyal சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.
Laxmi's illam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் போட்டு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Keep supporting us.